தமிழகத்தில் கோவில்கள் என்றாலே பிரம்மாண்டமான கட்டிடக்கலை, கண்ணை மயக்கும் விக்கிரகங்கள், தெப்பக்குளங்கள் என பார்த்து வியந்திருப்போம். அதேபோல் வட இந்தியாவிலும் சில கோவில்கள் உள்ளன. அதில் விசித்திரமான வழிபாடு உள்ள சில கோவில்களை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்டம்பேஸ்வர் மகாதேவ் கோவில், குஜராத். இந்த கோவில் கடலால் மூழ்கி மறையும் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இது அரபிக்கடலின் கரையில் அமைந்துள்ளது. அலைகள் உயரும் போது கோவில் முழுவதுமாக கடலுக்குள் மூழ்கிவிடும். பின்னர் அலைகள் குறையும் போது மீண்டும் முழுமையாக தெரியும். இது சிவபெருமானின் ஒரு அதிசயமான இருப்பிடமாக கருதப்படுகிறது. சிவபெருமான் தாராசுரன் என்ற அசுரனை கொன்ற பிறகு அசுரனின் மகன் வேண்டுகோளின்படி இங்கே லிங்கமாக எழுந்தருளியதாக நம்பப்படுகிறது. புல்லட் பாபா கோவில், ராஜஸ்தான். இங்கு மக்கள் ஒரு மோட்டார் சைக்கிளை கடவுளாக வணங்குகிறார்கள். 1988ஆம் ஆண்டு ஓம் சிங் ரத்தோர் என்பவர் தனது 350 cc Royal Enfield Bullet motor சைக்கிளில் இந்த இடத்தில் விபத்தில் இறந்தார். விபத்துக்கு பிறகு காவல்துறையினர் வண்டியை காவல் நிலையம் கொண்டு சென்றனர். ஆனால் மறுநாள் காலையில் வண்டி தானாகவே விபத்து நடந்த இடத்திற்கு திரும்பி வந்ததாம். இதை பலமுறை செய்த போதும் வண்டி அங்கிருந்து காணாமல் போய் மீண்டும் இந்த இடத்திற்கே வந்ததாம். இதன் விளைவாக ஓம் பன்னா அந்த இடத்தில் தெய்வீக சக்தியாக மாறிவிட்டதாக மக்கள் நம்பினர். இந்த மோட்டார் சைக்கிள் ஒரு கண்ணாடி பேழைக்குள் வைத்து வணங்கப்படுகிறது. நெடுஞ்சாலையில் பயணிப்போர் விபத்துகள் நடக்காமல் இருக்க இங்கு நின்று பிரார்த்தனை செய்வது வழக்கம். கர்ணி மாதா கோவில், ராஜஸ்தான். இது எலிகளின் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த எலிகள் அனைத்தும் கர்ணி மாதா தேவியின் பக்தர்களின் மறுபிறவிகள் என்றும், ஒரு பக்தர் இறந்தால் அவர் எலியாக பிறப்பார் என்றும், எலி இறந்தால் மனிதனாக பிறப்பார் என்றும் நம்பப்படுகிறது. இந்த எலிகளில் ஒரு சில வெள்ளை எலிகள் காணப்படுகின்றன. இவற்றை தரிசிப்பது மிகவும் அதிர்ஷ்டமானதாக கருதப்படுகிறது. தேஷ்னோக்கில் உள்ள இந்த கோவிலில் 25,000த்திற்கும் மேற்பட்ட எலிகள் சுதந்திரமாக ஓடித் திரிகின்றன. இந்த எலிகள் புனிதமானவையாக கருதப்பட்டு பக்தர்களால் பால் மற்றும் தானியங்கள் வழங்கப்படுகின்றன. அனந்தபுரா ஏரி கோவில், கேரளா. இந்த ஏரி கோவிலை காக்கும் பணியை செய்வது சைவ உணவு உண்ணும் ஒரு முதலை. காசர்கோடு மாவட்டத்தில் உள்ள இந்த கோவில் ஒரு ஏரியின் நடுவில் அமைந்துள்ளது. இங்கிருக்கும் முதலை யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் கோவிலை பல வருடங்களாக காத்து வருவதாக நம்பப்படுகிறது. மதிய வழிபாட்டிற்கு பிறகு பக்தர்கள் தங்கள் கைகளால் முதலைக்கு உணவளிக்கிறார்கள். இந்த முதலை இங்கே எப்படி வந்தது என யாருக்கும் தெரியாதாம். கால் பைரவர் கோவில், உஜ்ஜைன். இங்கு சிவபெருமானின் ஒரு அவதாரமான பைரவருக்கு பிரசாதமாக மதுபானம் வழங்கப்படுகிறது. பக்தர்கள் பாட்டிலில் கொண்டு வரும் மதுவை அர்ச்சகர் வாங்கி நேரடியாக பைரவரின் சிலையின் வாயருகே எடுத்துச் செல்வார். சிலையின் உதடுகளில் வைக்கப்பட்டவுடன் மதுபானம் மாயமாக மறைந்துவிடும் அதிசயம் இங்கு நடக்கிறது. இந்த பிரசாதமே பக்தர்களுக்கும் வழங்கப்படுகிறது. இது சிவபெருமானின் கோபமான வடிவமாக கருதப்படும் பைரவரை சாந்தப்படுத்த செய்யப்படும் சடங்காகும். கோவிலில் மதுபானம் மட்டுமே பிரசாதமாக வழங்கப்படுவது வழக்கத்திற்கு மாறாக ஒன்றாகும். இந்த மதுபானம் தெய்வத்தின் வாயில் நேரடியாக ஊற்றப்பட்டு பிறகு பக்தர்களுக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. வணக்கம் நண்பர்களே, இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.